நிறைவு பெற்று 8வது அத்தியாய யாகமானது துவங்கப்படுகின்றன. ராஜமாதங்கி என்ற அம்பிகை 7வது அத்தியாயத்திற்கு தெய்வமாக இருந்து ஆராதிக்கப்பெற்றார் என்பதை பார்த்தோம். அடுத்தது பவானி என்று சொல்லக்கூடிய அம்பிகைக்கு இப்பொழுது ஹோமமானது துவங்கப்படுகின்றன. லலிதாம்பிகைக்கு பவானி அப்படின்னு இன்னொரு திருநாமம் உண்டு. 1000 நாமங்கள் பராசக்தியினுடைய வழிபாட்டு முறைகளிலே நிறைய சகஸ்ரநாமங்கள் இருந்தாலும் லலிதா சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய ஒன்றுதான் மிக விசேஷமாக மந்திரம் அப்படின்னு ஒரு செயலிலேயும் இருக்க வேண்டிய ஒரு குணம். வெறும் பேச வச்சோ இல்லை உடம்ப வச்சோ அழகு அப்படிங்கிறது முடிவு செய்யக்கூடாது. அதுக்கு அழகு அப்படின்னா பேச நல்லா இருக்கான்னு சொல்லுவோம். ஒவ்வொரு செயலிலும் அழகு. அப்ப எப்படி நல்லா பாடுறாங்கன்னா அழகா பாடுறாங்கன்னு என்ன அர்த்தம்? நல்ல தொண்டையில நல்லா பவுடர் பூசிட்டு பாடுறாங்கன்னு அர்த்தம் பண்ணிக்க முடியாது. குரல் என்ற வார்த்தையை கொண்டு வர்ணிக்கப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு செயலிலும் அழகை, அதாவது இன்னும் விரித்து சொன்னால் அந்த செயலிலே ஒரு ஈடுபாட்டை, ஒரு நிபுணத்துவத்தை தரக்கூடிய அம்பிகை லலிதாம்பிகை என்று சொல்லக்கூடியது. சின்ன யாரும் சின்ன மம்முட்டி எடுத்து அவளை தரிசனம் செய்து அவளுக்கு நடைபெற இருக்கின்ற ஹோமத்தை கண்ணால் கண்டு களித்து அருள் பெறுக.
ஓம் க்ளீம் பிருபிரிவாஜ ஸ்வாஹா. சண்டே ஜெகதே தேவே சண்டே பிடிபாதிரே பகுலோக
9வது அத்தியாயத்திற்கு அர்த்தாம்பிகை என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் அதிதேவதையாக விளங்கக்கூடியது. அர்த்தாம்பிகை என்று சொன்னால் பாதி பெண் அப்படின்னு அர்த்தம். அப்ப மீதி யாருன்னு கேட்டா மீதி ஆண். திருச்செங்கோட்டிலே, ஈரோடு மாவட்டம் திருச்செங்கோட்டிலே இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரராக விளங்கக்கூடிய தெய்வம் தான் இங்கே அர்த்தாம்பிகை என்று சொல்லக்கூடிய தெய்வமாக எழுந்து அருள்பாலிப்பதாக சொல்வார்கள். இந்த தெய்வத்தை வழிபடுவதனாலே குடும்பத்திலே ஒற்றுமை அதிகரிக்கும். பாதி கணவன் பாதி மனைவி என்ற தத்துவத்தோடு இந்த இறைவன் அருள்பாலிப்பதாலே சிவசக்தியினுடைய பீஜம் சேர்ந்து சம்யோகம் என்று சொல்வார்கள். சேர்ந்து இங்கே ஆகுதி குளிக்கப்படும். அப்படி சிவசக்தியின் பீஜ மந்திரங்கள் சேர்ந்து ஆகுதி அளிப்பதன் பலன் கணவன் மனைவி சேர்ந்தே இருப்பார்கள் என்றைக்கும். அவர்களுள்ளே இருக்கக்கூடிய பிணக்குகள் எல்லாம் நீங்கி மொத்த குடும்பத்திற்கு ஒரு ஒற்றுமையை தரக்கூடியது. குடும்ப ஒற்றுமை, மக்களுடைய ஐக்கியம் என்று சொல்வார்கள். ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனோபாவம் போன்ற நல்லெண்ணங்களை எல்லாம் வழங்கக்கூடிய அம்பிகை அர்த்தாம்பிகை என்று சொல்லக்கூடிய திருச்செங்கோட்டிலே அருள்பாலிக்கப்படக்கூடிய இந்த கடவுளின் சொரூபமாக விளங்கக்கூடியவள் அவளை குறித்த ஆகுதி இங்கே கொடுக்கப்படுகின்றது. தரிசித்து அருள் பெறுக.
ஓம் நம ஸ்வாஹா.
ஜய அர்த்தாம்பிகே சிவ சிவசக்தி ஸ்வரூபே ஜய ஞானதாயினி ஜய சகல கார்ய ஜெயப்பிரதே காமேஸ்வரி சண்டிகாசனாய நமஹ. உத்தப்தஹேம ருச்சிராம் ரவிச்சந்திரவன்ஹி நேத்ராம் தனுஷரயுதாங்குஷபாசசூலம் ரமீர்புரைச்சிதாம் சிவசக்தி ரூபாம் காமேஸ்வரி ஹிருதி பஜாமி திருதேந்து லேகாம். 9 அத்தியாய யாகங்கள் நிறைவு பெற்று 10வது அத்தியாயத்தினுடைய யாகங்களிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அர்த்தாம்பிகை என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் போன அத்தியாயத்திற்கு அதிதேவதையாக விளங்கியது என்பதை பார்த்தோம். அடுத்த அத்தியாயம் 10வது அத்தியாயத்திற்கு காமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் அதிதேவதையாக விளங்குகின்றது. காமம் என்று சொன்னால் விருப்பம் அல்லது ஆசை என்பது பொருள். பரமேஸ்வரனுக்கு, சிவபெருமானுக்கு காமேஸ்வரன் என்பது ஒரு திருநாமம். என்ன என்று சொன்னால் நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் உடையவன், அதனாலே அவனுக்கு காமேஸ்வரன் அப்படின்னு பேரு. ஒவ்வொரு மனிதனுடைய தேவையும் வேண்டுதலாக பிரார்த்தனையாக வைக்கும் போது அந்த விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடியவன் யார் என்று சொன்னால் சிவபெருமான். எனவே அவனுக்கு காமேஸ்வரன். அந்த சிவபெருமானுடைய மனைவியாக விளங்கக்கூடியவள் யார்? காமேஸ்வரி. எனவே சங்கரனுடைய மனைவி, அது மாதிரி சிவபெருமானின் மனைவி காமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். அப்ப காமேஸ்வரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் சௌபாகிய காமேஸ்வரின்னு ஒரு பெயரை சேர்த்து சொன்னாங்க இந்த அம்பிகைக்கு என்று சொன்னால், விருப்பத்தை தரக்கூடியவர்கள் என்று கேட்டுட்டோம். அந்த விருப்பம் நல்ல விருப்பமா இருக்குமா வேண்டாமா? அதுதாங்க. இப்ப நமக்கு ஒரு ஆசை இருக்கலாம், அந்த ஆசையின் பலன் என்பது அடுத்தவனுக்கு தீயதாக அமைஞ்சிடக்கூடாது. இப்ப எனக்கு ஒரு சொந்தமா ஒரு பெரிய பில்டிங் வேணும், ஒரு பெரிய மாட மாளிகை வேணும் என்று சொன்னால் அது ஆசை. ஏத்த மாதிரி அதே மாதிரி ஒருத்தன் கட்டி வச்சிருக்கான், அது இடிஞ்சு விழணும்னா அது எப்படி ஆசையாக அமைய முடியும்? அது துராசை என்று சொல்லக்கூடியவர்கள். அப்ப சௌபாக்கியம் அதாவது மங்களகரமான அமங்கலமற்ற யாருக்கும் துன்பம் விளைவிக்காத ஏதேனும் ஆசை நம்மிடம் இருந்தால் அதை நிறைவேற்றி வைக்கக்கூடியவர்கள். அந்த எல்லா மங்களமான துராசைகள் இல்லாத எல்லா சொற்களின் கூட்டு அர்த்தம் தான் சௌபாக்கியம் என்று சொல்லக்கூடியது. பாக்கியம் என்று சொன்னால் அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். சௌபாக்கியம் என்று சொன்னால் அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காத இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசையை நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு கண்ணு தான் தெரியுது எனக்கு, எழுத்தமே இருக்கிறவனுக்கு அந்த ஒரு கண்ணு தெரியக்கூடாது அப்படின்னா அது துராசை என்று சொல்வார்கள். ஆக தீயதாக கேட்டால் தரமாட்டார், நல்லதாக கேட்டால் அருளுவார். அந்த கருத்தை மையப்படுத்தி தான் இந்த அம்பாளுக்கு சௌபாகிய காமேஸ்வரி என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். அந்த சௌபாகிய காமேஸ்வரியை வேண்டும் போது தெய்வத்தினுடைய பெயரே வேண்டுதலே கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுதான். எனவே எவர்களுக்கு என்னென்ன பிரார்த்தனையோ என்னென்ன வேண்டுதல்களோ இந்த அம்பாளிடம் அந்த வேண்டுதலை வைத்து வழிபட்டு அருள் பெறுவீர்களாக. அந்த அத்தியாயத்தினுடைய யாகம் துவங்கப்படுகின்றது. ஓம்
கோத்திரம் சன்மங்களாம்பிகாதே பிரசமாத்யாதி தேவதாதே சௌபாகியகாமேஸ்வரி சன்னிகாதே தாம்பூல குங்குமாந்தர புஷ்பங்கித மாதுலங்க பல மகாபூம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. சௌபாகியகாமேஸ்வரி சன்னிகாதே நம குங்குமாதிகாம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
தெய்வமாக விளங்குகிறாள் என்று சொல்வார்கள். புவனம் என்று சொன்னால் உலகத்திற்கு புவனம் என்று பெயர். உலகம் என்ற தமிழ் சொல்லுக்கு நேரிட்ட சம்ஸ்கிருத சொல் புவனம் என்று பெயர். ஈஸ்வரன் என்று சொன்னால் தலைவன் என்று பெயர். உலகம் அனைத்திற்கும் தலைவியாக விளங்கக்கூடியவள் என்பதாலே இந்த அம்பிகைக்கு புவனேஸ்வரி என்பது பெயர் உண்டாகியதாக சொல்வார்கள். அந்த புவனேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அம்பிகையை வணங்குவதன் மூலியமாக வைய தலைமை கொள்வோம் என்று சொல்வார்களே, அந்த உலகம் அனைத்தையும் ஆளக்கூடிய 4 பேர்களுக்கு முதலாளியாக விளங்கக்கூடிய ஒரு நல்ல நிலையிலே எந்த தொழில் செய்தாலும் அதிலே கொண்டு உயரத்திலே உட்கார்ந்து வைக்கக்கூடிய ஒரு திருவருள் இந்த அம்பிகையின் வாயிலாகத்தான் நமக்கெல்லாம் கிடைக்கும். எனவே வாழ்க்கையிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, இதர பணிகளிலும் சரி, மேலும் மேலும் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று எண்ணம் கூடிய எல்லா அன்பர்களும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் என்று யார் சொன்னா இந்த புவனேஸ்வரர் தான். இதெல்லாம் தனித்தனியா ஹோமம் பண்ண முடியாது. நாளைக்கு இந்த அம்பாள் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தனியா உட்காந்து ஹோமம் பண்ண முடியாது. எங்கே சண்டியாகம் நடைபெறுகின்றதோ அந்த சண்டியாகத்தினுடைய அங்கமாகத்தான் இவைகள் எல்லாம் செய்ய முடியும் என்பது ஐதீகம். எனவே இதெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பு. இதெல்லாம் ஏதோ கதையோ காரணமோ மக்களை வசப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக ஒரு வார்த்தைகளோ அல்ல. உண்மையில் இவைகள்லாம் செய்து அதை பெற்ற பெருமக்கள் நமக்கு அளிச்சாங்க. இப்ப சாம்பார் வச்சு சாப்பிடறோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி 1 லட்சம் பேர் 1 கோடி பேர் அந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்டு நல்லா இருக்குங்கிறதெல்லாம் தான் ஃபார்முலா அவங்க சொல்லிட்டு போனோம். புளியோதரை உப்பு சொன்னா இது அருட்சுவை, வேற ஒன்றும் கிடையாது. அந்த அருட்சுவையை திரட்டி மந்திரமாக நமக்கெல்லாம் தந்து
விஸ்வேஸ்வரி வாகினி ஸ்வம் தேவி தராதரஸ்ய ஸ்வாஹா.
வைஷ்ணவி சச்சிதனந்த வீர்யா விஸ்வஸ்ய பூதம் பரமாசிமாயா சமோகிதம் தேவி சமஸ்தமேததே துவம் வை பிரசன்னா விமுக்திஹேது ஸ்வாஹா.
சகலா ஜகஸ்ஸு
மகாமந்திரே சகஸ்ரநயனோத்வரே கிருதபிராணஹரேந்திரி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா. ஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்திசமன்விதே புஜோத்பிஸ்திராகினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே ஸ்வாஹா. தேவதனம் சௌமியம் லோகனத்ரய பூதிதம் வாதனம் சர்வபூதேभ्यः காஜாகரி நமோஸ்துதே ஸ்வாஹா. ராகாகரால மத்திய மகேஷாசுரசூதனம் திரிசூலம் வாகதோ பீதிர்பத்ரகாளி நமோஸ்துதே ஸ்வாஹா. ததேத வேதாந்த குணேனா புருஷாதகதே சாகந்தாபாதரோபே பாவித்தோன சனுவானின ஸ்வாஹா.
భవిష్యతి யுக்தம் யதா யதா भ्राता भविष्यति.
மமத்தஹர்த்தே மகாந்தஹாரே விப்ராததே மததீவ விஸ்வம்
अनेन दिव्यमंगल होमेन भगवती श्री भुवनेश्वरी चंडिका प्रीयताम। जय भुवनेश्वरी जय जगन्मातः जय सर्व सुख वरप्रदे। प्रोक्ष ओम ह्रीं दुं अग्निदुर्गा चंडिका सनाय नमः। ओम ह्रीं दुं अग्निदुर्गा चंडिका मूर्तये नमः। दुर्गा ह्रीं दुं अग्निदुर्गा चंडिकायै नमः। आवाहनादिकं विधाय योनिमुद्राः दर्शयित्वा अर्घ्ययित्वा ह्रीं दुं अग्नि இருக்கின்றன. இந்த 12வது அத்தியாயத்திற்கு அக்னி துர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பிகை அதிதேவதை. 9 விதமான துர்க்கைகள் உண்டு. அந்த 9 விதமான துர்க்கைகளிலே ஒருவராக திகழக்கூடியவள் அக்னி துர்க்கை என்று சொல்லக்கூடியவள். துர்கமன் என்ற அசுரனை சம்ஹரிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் என்பதனாலே துர்கா அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்ன, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தினுடைய பெயருக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு வைக்கிற பெயருடைய அர்த்தமே நமக்கு பாதி பேருக்கு தெரியறது கிடையாது. எனவே அந்த தெய்வத்தினுடைய கோட்டை அல்லது அகழி சம்ஸ்கிருத பொருள் உண்டு. வழிபடக்கூடிய அன்பர்களுக்கு வரக்கூடிய இடைஞ்சல்களை அகழி போல் சுற்றி நின்று பாதுகாப்பவள், கோட்டை அமைத்து அரணமைத்து நம்மை காப்பவள் என்பதனாலே துர்கா அப்படிங்கிற ஒரு பெயர் வந்ததாக சொல்வார்கள். அதற்கு பிறகு நம்மை காக்கக்கூடியவள் என்றும் ஒரு பொருள் உண்டு. எனவே துன்பம் விலக வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் அகழியிலே அமிழ்ந்து மூழ்கி போய் நமக்கு நன்மையே விளைய வேண்டும் என்று பிரார்த்தனை உள்ள எல்லா அன்பர்களும் வழிபடக்கூடிய ஒரு அன்னை இந்த அக்னி துர்கா. அவளை வழிபட்டு அவளின் அருளை பெறுமாறு வேண்டி அவளுக்கு உரிதான மந்திரங்களை கொண்டு 12வது அத்தியாய யாகம் துவக்கப்படுகிறது.
காரிய ஜெயப்பிரதே
நமோ தேவி மகாதேவி சிவாதே சதசம் நமः.
ஆகுதி. இந்த நிறைவு ஆகுதி என்பது பலஸ்ருதி என்று சொல்வார்கள். பலஸ்ருதி என்று சொன்னால் இந்த யாகங்களை யாரெல்லாம் செய்வித்தார்கள், அவர்களுக்கு எப்படியெல்லாம் அம்பிகை அருளினாள் என்கின்ற வர்ணனை இந்த 13 அத்தியாயம். எனவே விரும்பிய பலனை கொடுக்கக்கூடிய அத்தியாயம் அப்படின்னு பொருள். இந்த பலஸ்ருதிக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய அம்பிகை ஸ்ரீவித்யா என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பிகை. நிறைய பேருக்கு ஸ்ரீவித்யான்னு பெண்களுக்கு திருநாமம் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கும். வித்யா என்று சொன்னால் கல்வி, ஞானம் அப்படின்னு பொருள். ஸ்ரீவித்யா என்பவள் 13வது அதிதேவதை. முன்னும் பின்னும் கல்விக்கு அதிதேவதாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வைத்து நடுப்புற இந்த சண்டி 12 அத்தியாயத்தையும் வச்சுட்டாங்க. எனவே இவருடைய வழிபாட்டு பலனும் நல்ல கல்வி, கேள்வி ஞானம், நல்ல வித்யை, நல்ல அறிவு எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒன்று. இந்த 12 அத்தியாயங்களுடைய பலனை கொடுக்கக்கூடியவர் என்பதால் இவர் வந்து ஸ்ரீவித்யா சப்தசதி சண்டிகா என்று பொருள். 700 ஸ்லோகத்தின் பலனை தரவல்லவள் என்று பொருள். நிறைவான அத்தியாயம் தரிசித்து அருள் புரிகிறார்.
ஓம் ஸ்ரீம் விசர்வாஜ ஸ்வாஹா.
ஏவத்தே கதிதம் தேவ தேவி மகாத்மமுத்தமம் ஏவம் பிரபவா தேவி ஏ ஏவம் தாரிதே நகஸ்வாஹா.
மார்க்கண்டேய உவாச்ச ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
மகாவாரம்
கதலீபலமகாகுடம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அனேன திவ்ய மங்கள ஹோமேன பகவதி த்ரயோதசாத்தியாய தேவதா ஸ்ரீவித்யா அம்பிகே சரணாகத வத்சலே சகல போக்கிய பிரதே சகல காரிய ஜெய பிரதே.
நமோ தேவி மகாதேவி காளி சதனம் நமः. நம பிரகிருதே பத்ராதேவி நிருதாத்மனதாஸ்பதாம்.
சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. இங்க உட்கார்ந்து ஒரு அன்பான
பூயாத்.
ஓம் அம்போம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாதேவி சே ஸ்வாஹா.
ஆம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் இம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஈம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் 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 ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் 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 ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரூம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரூம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஏம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஐம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா. ஓம் ஓம் சாமுண்டா தேவதே ஸ்வாஹா.